இப்போ நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க் பார்க்கலாம். பிகினிங் ஸ்டேஜில் என்ன தான் நிறைய தவறுகள் பண்ணாலும், என்ன தான் நிறைய டவுட் இருந்தாலும் ஃபிட்டிங் ஸ்டேஜில் கரெக்டாக அவங்களுக்கு பாருங்கள். ஃபைனலாக நம்ம இந்த அளவுக்கு நம்ம கொண்டு வருவோம். அப்படி கொண்டு வந்தால் தான் நமக்கு சாட்டிஸ்ஃபைடான கிளாஸ் வந்து இருக்கும். அப்படி தான் பாருங்கள், ப்ளவுஸ்லாம் பண்ணியிருக்காங்க. இது நம்மளோட ஆரி ஸ்டூடெண்ட்டோட ஒர்க்கு. ஃபினிஷிங் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஆன்லைன் கிளாஸில் நிறைய பேர் பண்ணுற கே நிறைய பேருக்கு இருக்கிற டவுட்டே அப்படிதான். ஃபோட்டோ பார்த்து எப்படி வந்து டவுட்ஸ்லாம் வந்து கிளியர் பண்ணுவீங்க அப்படின்னு. கண்டிப்பாக எங்களால் கிளியர் பண்ண முடியும். இது வந்து அனார்கலி ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஜஸ்ட் நைட்டி ஆல் ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அதிலே பாருங்கள், பிஃபோர் ஆஃப்டர் பிக்சர் பாருங்கள். அண்ட் இது வந்து அனார்கலி, இது பேக் சைடு இமேஜு. அண்ட் இதுவும் அனார்கலி தான். எவ்வளோ கிராண்டாக அருமையாக பண்ணியிருக்காங்க. கடையில் வாங்கக்கூடிய நம்ம ரெடிமேட் ட்ரெஸ் மாதிரியே அப்படியே கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். இது நார்மல் சுடிதார் டாப்பு. அண்ட் இந்த மாதிரியான நிறைய ட்ரெஸ்ஸஸ் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன். கிட்டத்தட்ட ஃபார்ட்டி டூ கிளாஸஸ் கிட்ட நமக்கு தௌசண்ட் ருபீஸ்க்கு வரப்போகுது. ஸோ இது வந்து உங்களுக்கு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். அதே மாதிரி தான் ஆரி கிளாஸும். ஆரி கிளாஸு செம ஒர்த்தான ஒரு கிளாஸு. ஏன்னா நம்ம ஒரு ப்ளவுஸ் ஆரி ஆரி பண்ணணும்னு போனாலே கண்டிப்பாக தௌசண்ட் ருபீ தான் ஸ்டார்டிங் ரேஞ்சு. ஆனால் நீங்கள் ஒரு தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணால் உங்களுக்கு நீங்களும் கற்றுக்கிட்டு மற்றவங்களுக்கும் ஆர்டர்ஸ் எடுத்து பண்ண பண்ணி கொடுக்குற அவல் லெவலில் உங்களுக்கு கிளாஸஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். சரியா? தேவைப்படுறவங்க நம்பர் தரேன், கனெக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.
Hello friends, welcome back to our channel tailor stitch media. இன்றைக்கி நம்ம டிசைன் ப்ளவுஸ் கிளாஸோட ஃபிஃப்த்து கிளாஸு தான். ஸோ இந்த கிளாஸ்க்கான டிசைன் யார் அனுப்பிச்சா அப்படின்றத பார்க்கலாமா? வினோதினி கோவையிலேருந்து நம்ம ஸ்டூடெண்ட் தான். அவங்க தான் இந்த டிசைனை செலக்ட் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. நம்மளோட கிளாஸஸில் கிட்டத்தட்ட ஃபோர் கிளாஸ் வரைக்கும் போயிருக்கு. நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சூப்பராக ஸ்டிச் பண்ணி காமிச்சிட்ருக்காங்க. அது என்ன, யாரை யாரெல்லாம் வந்து ஸ்டிச் பண்ணி அனுப்பணும், யாருக்கெல்லாம் வந்து கரெக்ஷன் பார்த்து சொல்லுவேன் அப்படின்றது ஃபஸ்ட்டு வீடியோலேயே வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க ஃபஸ்ட்டு வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இதெல்லாம் கண்டினியூ பண்ணுங்கள். அப்போ தான் என்ன அப்படின்றது உங்களுக்கு புரியும். சரியா? ஸோ இந்த டிசைன் எப்படி பண்ணலாம், இதுக்கான ரேட் எவ்வளோ வாங்கலாம், எல்லாமே பார்க்கலாமா? இதுக்கு நான் லைனிங் கிளாத் மட்டும் தான் வச்சு நான் ஸ்டிச் பண்ணி காட்டுறேன். நீங்கள் ப்ளவுஸ் துணியும் சேர்த்து கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணி எடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃபினிஷிங் நல்லா கிடைக்கும். சரியா? இப்போது நெக்கோட வித்தும் நெக்கோட லென்த்தும் வச்சு மார்க் பண்ணி ரவுண்ட் நெக் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இதில் டைமண்ட் நெக் போடலாம், அப்படி இல்லைன்னா வெத்தலை நெக் போடலாம், அது உங்களோட விருப்பம், போட்டுக்கலாம். சரியா? இதில் சைடில் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். எவ்வளோனா நம்ம தையலுக்கு எவ்வளோ விடுவோமோ அந்த அளவு மார்க் பண்ணிவிட்டு மேலே வந்து அதுலேருந்து ஒரு இன்ச்சு தள்ளி வச்சுருக்கிறேன். கீழே வந்து ஒரு மூன்றரை இன்ச்சு போல் தள்ளி வச்சுட்டு அதை இந்த மாதிரி ஹட்டோரி ப்ளவுஸ்லாம் ஒரு கர்வ் போடுவோம்ல, அந்த மாதிரி கர்வ் போட்டுட்டேன். சரியா? இப்போ அதுக்கு கான்ட்ராஸ்டான கலரில் கிளாத் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் சாரீ கிளாத்தை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சரியா? இப்போ நமக்கு இது ரெண்டு லேயராக கிளாத் இருக்கும். இப்போது நம்ம அந்த லைனிங் கிளாத்தை அப்படியே அந்த ப்ளவுஸ் கிளாத் மேலே வச்சு தட்டினோன்னா நமக்கு அந்த ட்ரேசிங் வந்து அப்படியே விழும். சரியா? ரெண்டு லேயர் துணி இருக்கணும், மடிப்பில் இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. சரியா? இப்போ உள்ளே இருக்கக்கூடிய லைனை மார்க் பண்ணிட்டோம். மேலே ஹைட்டு கீழே ஹைட்டு ரெண்டையுமே வந்து மார்க் பண்ணி லைன் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அந்த ட்ரேஸ் பண்ண லைனிங் என்ன பண்ணுறேன், டார்க்காக மார்க் பண்ணிக்கிறேன். சரியா? இந்த அளவுகள் நான் குறிச்சேன் இல்லையா, இது வந்து நீங்கள் அளவுகள் குறித்து தான் பண்ணணும்னு கூட கிடையாது. அந்த ஷேப் வந்து கரெக்டாக நமக்கு அழகாக நான் பண்ணியிருக்க மாதிரியே ஒரு ஷேப்பில் வரணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த டிசைனுக்கு கீழே வந்து நம்ம பைப்பிங் கொடுத்தா தான் அழகாக இருக்கும். இந்த இடத்துல நம்ம கீழே இடுப்பு பகுதியில் மடித்து மடித்து அடிக்க வேண்டாம். மடித்து அடித்தோன்னா அதோட ஃபினிஷிங் வந்து கம்மியாக இருக்கும். சரியா? அதனால் பைப்பிங் கொடுத்துட்டோன்னா ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி கீழே தையலுக்கு கால் இன்ச் அல்லது ஹாஃப் இன்ச் அளவு மட்டும் விட்டால் போதும். சரியா? இப்போ நம்ம ரெண்டு லேயர் கட் பண்ணி எடுத்தோம்ல, அதுக்கு வந்து பைப்பிங் கொடுக்க போகிறோம். இப்போ பைப்பிங் கொடுக்கறதுக்காக இன்னொரு கான்ட்ராஸ்ட் எடுத்துரு கான்ட்ராஸ்ட் பீஸ் எடுத்துருக்கிறேன். இப்போ சாரீ ஒரு கலர், ப்ளவுஸ் ஒரு கலர், பார்டர் ஒரு கலரில் சில நேரங்களில் நமக்கு கிடைக்கும். பைப்பிங் கொடுக்கறதுக்கு பார்டர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பைப்பிங் நம்ம எந்த இடத்துல கொடுக்கணும் அப்படின்றத கரெக்டாக பாருங்கள். அந்த வளைவு நம்ம கட் பண்ணோம்ல, அந்த இடத்துல மட்டும்தான் நம்ம கொடுக்கணும். பைப்பிங் ரெண்டு மெத்தடில் நான் இதில் சொல்லித்தரேன். இது வந்து ஒரு இன்ச்சு பீஸ் எடுத்துருக்கிறேன் அகலம். எதுவுமே ஓரங்கள் எதுவுமே மடிச்சடிக்கலை. ஏன்னா இந்த பீஸை அப்படியே உள்ளே திருப்பி விட்டு அது உள்ளே தான் போக போகுது. அதனால அது பீஸ் அதனால அந்த பீஸை ஓரம் மடிச்சடிக்க தேவை கிடையாது. இப்போ நமக்கு பைப்பிங் எந்த அளவுக்கு வெளியில் இருக்குமோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். தையல் வந்து இப்போ ஒரு டிப் என்னென்னா, நீங்கள் நூல் என்ன கலர் போட்டிருக்கீங்களோ அது ஓரமாக தையல் வர மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் அது விசிபிளாக தெரியாது. ஏன்னா இந்த மாதிரி டிசைனுக்கு நம்ம அடுத்தடுத்த ஸ்டெப் போக போக நூல் மாற்றிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஸோ அதனால் அதை ஸ்கிப் பண்ணுறதுக்காக தான் இந்த ஒரு டிப் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரியா? இப்போ நான் பிங்க் கலர் தான் நூல் போட்டிருக்கேன். அப்போ அந்த பிங்க் கலர் மேலே ஓரமாக தையல் வர மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ப்ளூ கலர் மேலே நமக்கு தையல் வந்து தெரியாது, நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். சரியா? ஒரு வேளை நம்ம அந்த ப்ளூ கலர் நூல் போட்டிருக்கோம்னா அந்த ப்ளூ கலர் ஒட்டியே வர மாதிரி மேலே தையல் வராமல் அதோட ஓரமாக தையல் வந்துச்சு வந்துச்சு அப்படின்னா அப்போ நமக்கு அதில் ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும். சரியா?
அவ்வளோதான். இந்த மாதிரி தான் பைப்பிங் கொடுத்து எடுத்துருக்கிறேன். இது வந்து சிங்கிள் பைப்பிங். இப்போ டபுள் பைப்பிங்க்கு கிளாத்தோட அகலம் வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். அதாவது ஒன்னே கால் இன்ச்லேருந்து ஒன்றரை இன்ச் வரைக்கும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டபுள் பைப்பிங் கொடுக்கும் பொழுது நம்ம த்ரெட் பைப்பிங் கொடுத்த ஒரு ஃபீலிங் கிடைக்கும், சரியா? அண்ட் இப்போ நான் பிங்க் கலர் கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த கிளாத்துக்கு நீங்கள் இன்சைடில் வந்து லைனிங்கும் கொடுக்கலாம், சரியா? அப்போ அதில் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்டிஃப்னஸ் கிடைக்கும், சரியா? அப்படி லைனிங் இல்லை அப்படின்னா கேன்வாஸும் கொடுக்கலாம், சரியா? ஸோ இதில் நீங்கள் ரெண்டு வேணாலும் ரெண்டில் எது வேணாலும் யூஸ் பண்ணி பண்ணுங்கள். அப்போ இன்னும் வந்து அதில் வந்து என்ன ஆகும், ஃபினிஷிங் வந்து நல்லா சூப்பராக இருக்கும், சரியா? நான் வந்து ரஃபாக தான் பண்ணுறேன், அதனால தான் அந்த மாதிரி எதுவும் யூஸ் பண்ணலை. உங்களுக்கு பிகினிங் ஸ்டேஜில் நல்லா ஃபினிஷிங் கிடைக்கணும் அப்படின்னா நான் சொன்னதெல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ டபுள் பைப்பிங்க்கு அகைன் மறுபடியும் இந்த இடத்துல நம்ம பைப்பிங் நார்மலாக எப்படி பண்ணுவோம் அதே மாதிரியே வந்து அப்படியே மடித்து உள்ளே விட்டுட்டு தையல் போட்டுக்கலாம், சரியா? சிங்கிள் பைப்பிங்கை விட டபுள் பைப்பிங் எப்போதுமே ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன், டபுள் பைப்பிங் நல்லா த்ரெட் பைப்பிங் மாதிரி நீட்டாக இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு சைடுமே பைப்பிங் கொடுத்துட்டோமா, இதுக்கப்புறமா பீஸ் எடுக்கிறேன். பீஸோட அகலம் ரெண்டரை இன்ச்சு உயரம், ரெண்டரை இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி ப்ளூ கலர் கிளாத்லேயும் எடுக்கணும், பிங்க் கலர் கிளாத்லேயுமே எடுக்கணும். மொத்தம் பத்து பீஸ் வந்து தேவை. இது உங்களோட நெக் பாடியோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறையவோ நமக்கு இருக்கலாம், சரியா? இப்போ நான் எடுத்துருக்கிற இந்த சைஸுக்கு பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ஃபோர்லேருந்து தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இந்த பாடி சைஸ் செட் ஆகும். இந்த பாடி சைஸ்க்கு வந்து நான் அதாவது நம்ம பத்து பீஸ் வந்து ப்ளூலேயும் பத்து பீஸ் வந்து பிங்க்லேயும் எடுத்துருக்கிறேன், சரியா? எடுத்துட்டு இதை நம்ம நார்மலாக எப்போதுமே ட்ரையாங்கிள் ஷேப்பில் மடிப்போம் பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி தான். அந்த மாதிரி மடி மடிச்சுட்டு ரெண்டையுமே மடிச்சுட்டு இப்போ பிங்க்கை வந்து கீழே வச்சுருக்கிறேன், ப்ளூவை வந்து மேலே வச்சுருக்கிறேன், சரியா? இது என்ன கான்செப்டில் வச்சுருக்கிறேன் அப்படின்னா, இப்போது லைனிங்கோட கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் இருக்குது. ஸோ க்ரீன் கலர் மேலே அகெயின் நம்ம அந்த க்ரீனை கொண்டு பீஸ் வச்சுட்டோம் அப்படின்னா அது லுக்காக தெரியாது. ஸோ அதுக்காக தான் கீழே வந்து பிங்க் வச்சுட்டு அதுக்கு மேலே என்ன பண்ணுறோம், அந்த ப்ளூவை வைக்கிறோம், சரியா? ஸோ அப்படி வைக்கிறதுனால உங்களுக்கு அந்த லுக் வந்து இன்னும் நல்லாவே எடுத்து கொடுக்கும். கிளாத் நீங்கள் டிசைன்ஸ் சூஸ் பண்ணும் பொழுது அந்தந்த இடங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய கிளாத்தை யூஸ் பண்ணி என்ன பண்ணுங்கள், டிசைன் வந்து பண்ணணும், சரியா? இப்போ ரெண்டுலேயுமே பத்து பத்து பீஸ் வந்து ரெடி பண்ணிவிட்டு அந்த ரெண்டையுமே ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு கரெக்டாக வந்து ஸ்டிச் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அந்த தையல்லேருந்து கீழே அடிப்பகுதியில் ஒரு கால் இன்ச் அளவு விட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இப்போ தான் நம்ம டிசைனை வந்து அட்டாச் பண்ண போகிறோம். இப்போ பிங்க் கலர் பீஸை கரெக்டாக ஒரு சைடு இருக்கக்கூடிய பீஸை இந்த இடத்துல வச்சுக்கலாம். வச்சுட்டு நீங்கள் பின் யூஸ் பண்ணினாலும் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை பண்ணுங்கள். சரியா? அந்த பிங்க் கலரை அதில் வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். அதை அப்படியே வச்சு அட்டாச் பண்ணி பண்ணக்கூடாது. அதுக்கு உள்ளே வந்து இந்த மாதிரி இந்த டிசைனை வச்சு தையல் போடலாம். சரியா? ஸோ அப்படி நம்ம போட்டுட்டோம்னா அதில் உள்ள பிசுறு நமக்கு நீட்டாக வந்து மறைஞ்சிரும். சரியா? இப்போ தையல் நான் ஆல்ரெடி சொன்ன கான்செப்டில் தான் பிங்க் கலர் நூல் நான் மேலே போட்டிருக்கேன் அப்படின்றதுனால சேம் அதே பிங்க் கலர் கிளாத்தில் ஓரமாக தையல் வர மாதிரி பார்த்துக்கிறேன். வைக்கக்கூடிய இந்த பீஸோட பிசுறு எதுவுமே வெளியில் நீட்டிகிட்டு இருக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த பீஸ் வந்து பிங்க் கலர் துணியில் கிட்டத்தட்ட நம்ம தையல் போட்டோம் பார்த்தீங்களா, அதில் இருந்து இன்னும் கொஞ்சம் ஒரு கால் இன்ச் அளவு உள்ளே போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அண்ட் இது வந்து ஸ்ட்ரைட்டாக வராது, பெண்டாகி தானே வரும் அங்கங்கே. அதுக்கேற்ற மாதிரி அந்த பீஸை வந்து வைக்கணும். பீஸை வந்து நெருக்கமாக வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த ஷேப் வந்து நமக்கு கிடைக்காது. ஸோ ஒரு பீஸ் வந்து முடிகிற இடத்துல கரெக்டாக இன்னொரு பீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ வந்து கரெக்டாக ஃபினிஷிங் கிடைக்கும். கொஞ்சம் பொறுமை தேவை. இந்த மாதிரி நம்ம லேஸ் ஒர்க்கு இல்லாதது, அதாவது பேட்ச் ஒர்க்லாம் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக பொறுமை ரொம்ப தேவை. பொறுமை இருந்தால் மட்டும்தான் நம்மளை அதனால் ஸ்டிச் பண்ணி நீட்டாக எடுக்க முடியும். சரியா? அவ்வளோதான். இப்போது இன்னொரு கால் இன்ச் அளவில் தையல் போட்டு எடுக்கிறேன். அப்படி பண்ணோன்னா இன்னும் நல்ல ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும் அதுக்காக. சரியா? இப்போ அந்த பிங்க் கலர் கிளாத் எடுத்துக்கேன் பார்த்தீங்களா, அந்த இது வந்து சாஃப்ட் சில்க்கு அப்படின்றதுனால நம்ம கேன்வாஸ் லைனிங் ஏதாவது ஒன்று கொடுத்துருந்தோம்னா இன்னும் நல்லா ஃபினிஷிங் கிடச்சிருக்கும். சரியா? பட் நான் இது ரஃபாக தான் பண்ணுறேன் அப்படின்றதுனால நான் எதுவுமே கொடுக்கல. இப்போ அந்த பிங்க் கலரை சுற்றி மற்ற இடங்களில் தையல் போட்டு எடுத்துக்கலாம். சரியா? இதுக்கப்புறமா நம்ம நெக்கு ஃபினிஷ் பண்ண போகிறோம். நெக்குக்கு வந்து பைப்பிங்கும் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் கிராஸ் பீஸ் வந்து கொடுக்குறது சொல்லித்தரேன். அப்படி கொடுத்தோன்னா அதுவும் நமக்கு இன்னும் லுக் நல்லாயிருக்கும், ஒரு பார்டர் மாதிரி கிடைக்கும். இந்த பார்டர் வந்து எல்லா பக்கமும் ஒரே மாதிரி கிடைக்கணும் அப்படின்னா காலிஞ்சு மடிச்சு அடிப்போம் இல்லையா, காலிஞ்சு மடித்து அடிச்சுட்டு அதை ஈக்குவலாக ஒன்று போல் வெட்டி விட்டீங்கன்னா எல்லா பக்கமே ஒரே சைஸுக்கே இருக்கும். இப்போது நெக்கோட உள்பகுதியில் வச்சுட்டு கரெக்டாக ஒரே அளவுக்கு கால் இன்ச் அளவுக்கு தையல் போட்டு எடுக்கிறேன். இப்போ அந்த கிராஸ் பீஸை அப்படியே ஃபுல்லாக வெளிப்பக்கமாக வந்து டேர்ன் பண்ணிக்கிறேன். லைட்டாக குட்டி குட்டி நாச்சஸ் நம்ம எப்போதுமே கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி கொடுத்துக்கிறேன்.
அந்த பீஸை வந்து அப்படியே வந்து வெளிப்பக்கமாக டேர்ன் பண்ணுறேன். நீங்கள் வெளிப்பக்கமாக டேர்ன் பண்ணும் பொழுது லைட்டாக அந்த லைனிங் பீஸையே வந்து பைப்பிங் மாதிரி வைக்கலாம். அது உங்களோட விருப்பம். அப்படியும் நம்ம ஒரு மெத்தடில் பண்ணலாம். சரியா? லைட்டாக ஒரு த்ரெட் பைப்பிங் எப்படி தெரியும் வெளியில், அந்த மாதிரி நமக்கு தெரிகிற மாதிரி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பிங்க் கலர் கிளாத் மட்டும் நமக்கு வெளியில் தெரிகிற மாதிரி வச்சுக்கலாம். நான் பிங்க் கலர் கிளாத்தை மட்டும் வெளியில் தெரிகிற மாதிரி வச்சுட்டு அந்த ஓரமாக ஃபஸ்ட்டு நெக்கோட ஓரத்தில் தான் தையல் போடணும். இந்த இடத்துல நான் லைனிங்கு மெயின் ஃபேப்ரிக்கு எதுவுமே யூஸ் பண்ணாததுனால கொஞ்சம் வந்து அந்த நெக் என்னாகும், நெளியும். நான் ஆல்ரெடி என்ன சொல்லி கொடுத்துருக்கேன், ஒரு கிளாத் வந்து ஸ்டிஃபாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதில் நெளிவுகள் இருக்காது. சரியா? பட் நம்ம ரொம்ப நைஸான கிளாத்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு கேன்வாஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஹார்டான மெயின் ஃபேப்ரிக் அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? பட் நான் இது வந்து லைனிங்கில் தான் பண்ணுறேன் அப்படின்றதுனால நெக் வந்து என்ன ஆகுது, நெளிஞ்ச மாதிரி இருக்குது. சரியா? பட் நமக்கு போடும்போது என்ன ஆகும், ஃபிட்டிங் கரெக்டாக தான் இருக்கும். சரியா? ஓகே, இப்போ நம்ம இதை ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம். கால் இன்ச்சு ஃபஸ்ட் நம்ம மடிச்சடிச்சோம் இல்லையா, அதில் வந்து தையல் வந்து வெளியில் தெரியும், அதை நான் பிரித்து எடுத்துக்கிறேன். அந்த நடுவில் ஒரு தையல் இருக்கும், நம்ம ரெண்டு ஏஜ்லையுமே தையல் போட்டிருப்போம், அது போக நடுவில் ஒரு தையல் இருக்கும், அதை நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். சரியா? நான் இந்த டிசைனை பார்த்தீங்கன்னா இந்த பார்டரோடவே வந்து விட்டுட்டேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் ஒரு லேஸ் கூட அட்டாச் பண்ணிக்கலாம், அது இன்னும் ஒரு கிராண்ட் லுக்கு கிடைக்கும். பட் நம்ம ஓவராலாக அனாவசியமாக வேறு எந்த மெட்டீரியலும் யூஸ் பண்ணாமல், ரெடிமேடாக எந்த ஒரு பேட்ச் ஒர்க் யூஸ் பண்ணாமல் மேக்ஸிமம் நம்ம கிளாத்தில் இருந்து எப்படி பண்ணலாம் அப்படின்றது தான் நிறைய வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், பார்டர் வந்து இப்படி தான் இருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி ஒரு அகல பார்டரை நான் கொடுத்துருக்குறேன். கிட்டத்தட்ட இது ஒரு அரை இன்ச் அந்த மாதிரி இருக்கும்.
இதுக்கப்புறமா
ரெண்டரை இன்ச் அகலம் ரெண்டரை இன்ச் உயரம் இருக்கிற மாதிரி பிங்க்கில் ஒரு பதினஞ்சு பீஸும் ப்ளூவில் ஒரு பத்து பீஸோ அளவில் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. சரியா? இப்போது நம்ம கையில் மேக்ஸிமம் வந்து பேங்கிள்ஸ் போட்டிருப்போம். லேடிஸாக இருந்தால் உங்கள் பேங்கிள்ஸே யூஸ் பண்ணி ஒரு ரவுண்ட் வந்து வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இதில் வந்து இந்த மாதிரி பீஸ் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஃபஸ்ட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கார்னர் ரெண்டையும் மடித்து அப்புறம் இந்த கார்னர் ஒரு மடிப்பு, அந்த கார்னர் ஒரு மடிப்பு. ஓகே, ஸோ இந்த மாதிரி நம்ம பீஸ் ரெடி பண்ணோம் இல்லையா, இந்த மாதிரி எல்லாமே நம்ம கண்டினியூவாக ஸ்டிச் பண்ணி பிசுறு இல்லாத மாதிரி எல்லாத்தையும் என்ன பண்ணிக்கலாம், ஒரே ஈவனாக கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா ப்ளவுஸில் நம்ம அட்டாச் பண்ணலாம். அப்போ தான் ஃபினிஷிங் நமக்கு நீட்டாக கிடைக்கும். எடுத்த உடனே நீங்கள் நல்ல சீனியர் டெய்லராக இருந்தீங்கன்னா ப்ளவுஸில் வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பிசுரெல்லாம் ப்ளவுஸில் வச்சே கட் பண்ணலாம். பட் ஒரு பிகினிங் ஸ்டேஜில் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக அதை வந்து ஃபாலோ பண்ணாதீங்க. சரியா? இப்போ நான் எல்லா பீஸையுமே ஸ்டிச் பண்ணிட்டேன்.
பிங்க்கில் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பீஸ் போல் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அண்ட் அந்த ப்ளூவில் வந்து ஒரு டென் பீசஸ் மட்டும் போதும். நீங்கள் எது வந்து மேஜர் கலராக தெரியும்னு நினைக்கிறீங்களோ அதில் வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே தனித்தனியாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு கீழே அந்த தையலில் போட்டிருந்தோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு கால் இன்ச்சு மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டேன். சரியா? அண்ட் இப்போ வந்து ஃபஸ்ட்டு ரவுண்டை வந்து ஃபினிஷ் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பிங்க் கலர் கிளாத்தில் கிளாத்து தான் எடுத்துருக்கிறேன். அந்த பீஸை வந்து நம்ம ரவுண்டு போட்டிருந்தோம் இல்லையா, அந்த ரவுண்டும் நம்ம அந்த பீஸ்லேயே வந்து ஒரு தையல் போட்டிருப்போம் இல்லையா, அந்த தையலும் கரெக்டாக ஒரே கோட்டில் வர மாதிரி வச்சு தைச்சிட்டே வாங்க. அந்த ரவுண்ட் ஷேப் வந்து மாறாமல் இருக்கும். சரியா? அதாவது நம்ம போட்டிருக்க அந்த ரவுண்டோட லைனும் நம்ம ஒரு பீஸ் அந்த பீஸ் தச்சிருக்கோம் இல்லையா, அதில் இருக்கக்கூடிய அந்த தையலோட லைனும் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணுங்க. அந்த அளவுகள் மாறாது, கரெக்டாக அந்த ரவுண்ட் ஷேப் கரெக்டாக வரும். சரியா? ஃபர்ஸ்ட் ரவுண்ட் நம்ம வச்சுட்டு செகண்ட் ரவுண்ட் வந்து அப்படியே கண்டினியூ பண்ணி இன்னர் சைடில் வந்து அப்படியே வச்சுட்டு வரலாம். ரெண்டு பிங்க்குக்கு நடுவில் அந்த ப்ளூ பீஸ் இருக்கிற மாதிரி வச்சிங்கன்னா கரெக்டாக வரும். சரியா? அடுத்த ரவுண்ட் பார்த்தீங்கன்னா பிங்க்கு. எனக்கு வந்து இந்த இடத்துல த்ரீ லேயர் வச்சோன்னா கரெக்டாக வந்து அந்த இது முடியுது. உங்களுக்கு ஃபோர் லேயர் தேவைப்பட்டாலும் வச்சுக்கலாம். அண்ட் அவ்வளோதாங்க. கீழே இடுப்பு பகுதியிலையும் நான் பைப்பிங் வந்து கொடுத்துருக்குறேன். நம்மளோட பியூட்டிஃபுல்லான டிசைன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். சென்டரில் அவங்க வந்து அனுப்புகிற டிசைனே வேறு. நம்ம ஃபஸ்ட்டு மாடல் செகண்ட் மாடல்லாம் பார்த்தோம்ல, ஒரு லீஃப் டிசைன் வந்து சொல்லி கொடுத்துருந்தால அந்த டிசைன் தான் இருந்துச்சு அந்த அவங்க அனுப்புகிற டிசைனில். பட் நம்ம அதை ஆல்ரெடி நிறைய பார்த்துட்டோம் அப்படின்றதுனால அந்த சென்டரை வரக்கூடிய டிசைன் மட்டும் நான் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தேன். பட் சென்டரில் வச்சுருந்த அந்த டிசைன் தான் இந்த லுக்குவே ரொம்ப கிராண்டாக மாற்றிருக்கு. பொறுமையாக அழகாக ஸ்டிச் பண்ணி நம்ம கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணி அனுப்புங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கரெக்ஷன் சொல்கிறேன். இப்போ இதோட ரேட் எவ்வளோ வாங்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ரேட் பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மல் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் சார்ஜ் எவ்வளோ வாங்குறீங்களோ அது போக எக்ஸ்ட்ரா த்ரீ ஹண்ட்ரட் வாங்கிக்கலாம். ஏன்னா அந்த சென்டர் பீஸ் ஸ்டிச் பண்ணுறோம்ல, அதுக்கு வந்து டைமிங் வந்து அதிகமாக எடுக்கும். அப்புறமா பைப்பிங்க்கு வந்து வைக்கணும். பைப்பிங் உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக அதுக்கும் கொஞ்சம் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுக்கும். சரிங்களா? ஸோ ஓவராலாக இந்த டிசைன் இப்படி தான் இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.